சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆதாருக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குங்க. இந்த அப்ளிகேஷன் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம், அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலாக இருந்தால் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஐஃபோன் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ஆப் ஸ்டோர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்க அப்படின்னா mAadhaar அப்படின்னு இருக்கும். இப்படி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் வந்து வரும். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, டவுன்லோட் பண்ணிட்டு இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வேணுமா அப்படின்னு கேட்குது, அலோவ் கொடுத்துக்கலாம். இதோட இன்ட்ரோடக்ஷன் பற்றி எல்லா டீட்டெயிலுமே வந்து இதில் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ கெட் ஸ்டார்டட் கொடுத்துடலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். லாங்குவேஜ் கேட்குது, லாங்குவேஜ் இங்கிலீஷில் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் ஆதாரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் உங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பர் இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் இப்போ என்னோட நம்பர் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். இந்த ஓடிபியை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணிட்டு ஓகே பண்ணிடுங்க. இப்போ வந்து உங்களோட maadhaar app வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஆதாரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இதில் மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் my Aadhaar அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஆதார் ரிலேட்டடான சர்வீஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்க இருந்து டேரெக்டாக நீங்கள் உங்களோட ஆதாரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிவிசி கார்டு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது உங்கள் வீட்டுக்கு டெலிவரி வந்துடும். பட் இது வந்து பெய்டு சர்வீஸ். இதுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஆதாரோட வேலிடிட்டி செக் பண்ணிக்கலாம். Verify email or mobile number, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் தப்பாக ஏதாச்சும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் வந்து லாக் ஆகுறதுக்கு இதில் நிறையவே சான்சஸ் இருக்கு. அதனால உங்களுக்கு தேவையான சர்வீசஸை மட்டுமே இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெஜிஸ்டர் my ஆதார்னு இருக்குதுல போய் எப்படி ஆதாரை ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 டிஜிட் பாஸ்வேர்டு வந்து உங்களை கிரியேட் பண்ண சொல்லுவோம். உங்களுக்கு தேவையான ஒரு 4 டிஜிட் பாஸ்வேர்டை இங்கே வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். மறுபடியும் அந்த பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். அகைன் சேம் அதே பாஸ்வேர்டை வந்து கொடுங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும். இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் இங்கே என்னோட ஆதார் நம்பரை கொடுத்துக்கிறேன். இந்த செக்யூரிட்டி கேப்சாவை வந்து இங்கே டைப் பண்ணிக்கலாம். ஓகே, ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துடலாம். இப்போ ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபியை நம்ம இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துடுங்க.
உங்களோட ஆதார் வந்து இங்கே வியூ ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதுலேயே வந்து உங்களுக்கு aadhaar download பண்ணணும் நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் டவுன்லோட் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் கொடுத்துக்கோங்க. இதில் ரெகுலர் ஆதாரா மாஸ்க்டு ஆதாரா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ரெகுலர் ஆதார் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக ஆதார் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். மாஸ்க்டு ஆதார் அப்படின்னா உங்கள் ஃபோட்டோலாம் வந்து கொஞ்சம் பிளர் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ரெகுலர் ஆதார் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பரா, விர்ச்சுவல் ஐடியா, என்ரோல்மெண்ட் நம்பரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மகிட்ட ஆதார் இருக்கா இருந்தால் ஆதார் நம்பர் கொடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட என்ன டீட்டெயில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் அங்கே ஃபில் பண்ணிக்கலாம். எனக்கிட்ட ஆதார் இருக்கு, நான் ஆதார் நம்பரை கொடுத்துக்கிறேன். என்னோட ஆதார் நம்பர் மேலே ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆயிடுச்சு. இங்கே வந்து இந்த செக்யூரிட்டி கேப்சா வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஓகே, அகைன் வந்து ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுக்குறோம். ஓடிபி வந்து நம்ம ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி நம்ம இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அகைன் என்னோட ஓடிபி வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வெரிஃபை கொடுத்து நம்மளோட aadhaar download ஆகிடும். சம்திங் ஏதோ சர்வர் இஷ்யூனால ஃபெயில் ஆகிட்டு இருக்கு. அகைன் நம்ம ஒருக்கா ஓடிபி சென்ட் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணிடலாம். ஓகே, ரீசெண்ட் ஓடிபி கொடுக்குறேன். புது ஓடிபி நமக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. அதை மறுபடியும் டைப் பண்ணிக்கலாம். ஓகே, வெரிஃபை கொடுத்துடலாம். ஓகே, நமக்கு வந்து aadhaar download ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆதாரை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணும்போது அந்த பிடிஎஃப்ல வந்து நமக்கு ஒரு 8 டிஜிட்ல வந்து ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு என்ன அப்படின்னா, நீங்க ஆதார்ல கொடுத்துருக்க நேமோட ஃபர்ஸ்ட் 4 டிஜிட் வந்து கேப்ஸ்ல கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் வந்து உங்களோட இயர் ஆஃப் பர்த், நீங்க பிறந்த வருஷத்தை வந்து அதுக்கு அடுத்தால கொடுக்கணும். அதாவது எக்ஸாம்பிள் உங்க நேம் வந்து ராஜா அப்படின்னு இருக்குன்னா RAJA இதை வந்து கேப்ஸ் லெட்டர்ல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட இயர் ஆஃப் பர்த் வந்து 2000 அப்படின்னா 2000 அப்படின்னு வந்து கொடுத்துக்கோங்க. இதுதான் உங்களோட பாஸ்வேர்டு. ஓகே, இப்போ நம்மளோட ஆதாரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் கொடுப்போம். இப்போ நான் என்னோட பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஆதார் கார்டு இங்கே விசிபிள் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நீங்கள் இந்த ஆப்ல இருந்து உங்களோட ஆதாரை டவுன்லோடும் பண்ணிக்கலாங்க. பேக் my Aadhaar home வந்துட்டேன். இங்கே வந்து உங்கள் ஆதார் வந்து சிங் ஆகிடும். இங்கே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து சர்வீசஸ், என்னென்ன சர்வீசஸ்லாம் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பார்த்துக்கலாம். செக் ரிக்வஸ்ட் ஸ்டேட்டஸ், இதில் வந்து நீங்கள் பிவிசி கார்டெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு உங்கள் பிவிசி கார்டோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துக்கலாம். ஆதார் பேங்கோட வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்வீசஸ் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா my Aadhaar அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஆதார் அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெய்டு சர்வீஸ் தான், நீங்கள் காசு கொடுத்து இதை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் அண்ட் அப்பாயின்மெண்ட். நீ உங்கள் பக்கத்தில் இருக்க இ சேவை மையங்களுக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பயோமெட்ரிக் லாக், இதை வந்து நீங்கள் லாக் பண்ணி வைக்கிறது மூலமாக மோஸ்ட்லி உங்களோட ஆதார் கார்டை வந்து யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறதை தடுக்கலாம். இது என்ன அப்படின்னா உங்கள் ஆதார் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு ஒரு சிம் கார்டு வாங்கவோ இல்லை உங்கள் ஆதார் வெரிஃபிகேஷன் எதுக்காக போறீங்க அப்படின்னா அவங்க அதை வெரிஃபை பண்ணும்போது வெரிஃபை ஆகாது. நீங்கள் இதில் போய் உங்களோட பயோமெட்ரிக் லாக்கை வந்து அன்லாக் பண்ணால் மட்டுமே அவங்களால வந்து உங்களோட ஆதாரை வந்து அக்சஸ் பண்ண முடியும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். உங்களோட ஆதார் வந்து லாக் பண்ணி வைக்கணும்னா கூட நீங்கள் இங்கே இருந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை, உங்கள் நியர்பை என்னென்ன ஆதார் சேவை மையங்கள், இ சேவை மையம் இருக்குல்ல, இது உங்களுக்கு நியர்பை உங்கள் லொக்கேஷனில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு மேப்பில் காட்டிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இவங்களை வந்து நீங்கள் வந்து Facebook, Twitter, YouTube, Insta இதில் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இது போன்ற வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஒரு வீடியோவை மேக் பண்ணி அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களோட அன்பிற்கும் ஆதரவுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எங்களை வந்து Instagram, Facebookலலாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு VR Tech Tamil அப்படிங்கிற யூசர் நேமை யூஸ் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.